Guys, welcome to V G S Atrocity vlogs. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முட்டையில் புரிஞ்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, முட்டை புரிஞ்சி, அந்த கிரேவி எப்படி செய்கிறான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம வந்து என்னென்னா ஆறு முட்டையை வேக வச்சு உரித்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து அதை ஒரு சைடு வச்சுட்டு கடாயில் ஆயில் எடுத்துக்கிட்டு சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பெருங்காயம், அப்புறமா பட்டை லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காங்க அதை வந்து போட்டுக்கிட்டோம். அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறமா ஆனியன் வந்து நாலு ஆனியன் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கிளறிக்கிட்டாச்சு. அது நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆனால் அதை விட்டுட்டு இந்த சைடு வந்து முட்டையை வந்து பார்த்திங்கன்னா துருவி எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா ப்ரௌன் ஆயிடுச்சு ஆனியனை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது நல்லா கார்னிஷ் ஆன பிறகு தக்காளி மூணு தக்காளியை வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா இது பண்ணிடுங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. பெப்பர் தூளும் சேர்த்துக்கோங்க. காரத்தூள் வந்து கம்மி பண்ணி பெப்பர் சேர்த்துக்கோங்க. எப்போயுமே இந்த முட்டை கிரேவியில் வந்து பெப்பர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நல்லா வந்து கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்க அந்த முட்டையை வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்ட பிறகு பார்த்திங்க அப்படின்னா ஓ பபிள்ஸ் மாதிரி கொதி வரும். ஏன்னா ஆல்ரெடி முட்டைலாம் வெந்துருச்சு எல்லாமே. இதை இப்போ தே சுவையான டேஸ்ட்டான மணமான அந்த முட்டை புரிஞ்சி முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். சப்பாத்தியோட, தோசையோட, பூரியோட, ஏன் சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.